வணக்கம் நண்பர்களே. நம் திறமையை அறிந்து கொள்வது எப்படி? நம்ம திறமையை அறிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக இதை சில எல்லாம் விஷயத்தில் நம்ம பின்பற்றலாம். நம்ம குறைக்கூறுலேருந்து விலகி இருக்கலாம். அதே சமயம் நம்மள்கிட்ட குறை இருந்தாலும் அதை திருத்தி மேம்படுத்தி கொள்ளணும். அதே சமயம் மனசு மற்றவங்களோட திறமையை மனசு திறந்து பாராட்டணும். அப்படி இருந்தால் தான் நமக்கும் வந்து நாளைக்கு நம்மளோட திறமையை கொண்டு பாராட்டும் போது நமக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் ஒரு குறிக்கோளை வச்சுக்கணும். குறிக்கோளை வச்சுட்டு நேரத்தை சரியாக பயன்படுத்துறதுக்கு அது அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அது குறிக்கோளை வச்சு பயன்படுத்தி முன்னேற பார்க்கணும். மனசை திறந்து பாராட்டுறது, நிறைய படிக்கணும். உங்கள் அறிவு செயல்திறனை வந்து அதிகம் மேம்படுத்துவதாக இருக்கும்படியாக படிக்கணும். அது எதற்காக இந்த குறிக்கோள் எதற்காக எப்படி இருக்கணும்னு நீங்கள் அறியணுன்னாக்கா, அந்த குறிக்கோள் வந்து எதிர்காலத்தில் உங்கள் வருமானத்தை பெருக்குவதாக இருந்தால் நல்லது. நன்முயற்சி என்றும் வீணாகாது. நம்ம திறமை தெரிஞ்சாலும் அதெல்லாம் சில பேருக்கு வந்து பிடிக்காது. இப்படி தான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து நல்லா கவிதையெல்லாம் எழுதுவார். முதல்ல அவர் கவிதைனாலே பிடிக்காது. ஆனால் அந்த திரை இசை பாடல்லாம் கேட்கறதுக்கு அவருக்கு விருப்பம் உண்டு. சில சமயம் விரும்பி கேட்குற பாடலில் வரிகள் தெரியாது. அந்த மாதிரி சமயத்தில் சில பேர் வந்து லா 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 அப்படின்னு பாடுவாங்க. இல்லைன்னா தன்னான தன்னா தந்தன தன்னான்னு சமாளிப்பாங்க. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பண்ணாதபடிக்கு இவரோட கற்பனையில் உதிச்ச வரியை வச்சு பாடுவார். இந்த தனித்திறமையை அவர் உணர்ந்தார். ஓஹோ, நம்மளால் இப்படி தனித்திறமை இது மாதிரி கவிதை வச்சு பாடும்போது நம்மள்ட்ட ஒரு டேலண்ட் இருக்குதுன்னு அவர் ஃபீல் பண்ணதுனால அவர் சின்ன சின்ன கவிதையை எழுத ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் சில பேர் வந்து அவரை நையாண்டி பண்ணாங்க. சில பேர் பரவாயில்லையே, நிறைய ஃப்ரீயாக இருக்குது போல் இருக்கு டைம் உனக்கு அப்படிலாம் கிண்டல் பண்ணாங்க. அதெல்லாம் அதை பற்றி கேர் பண்ணல. ஆனாலும் நாளாக நாளாக யாரும் வந்து அவரை பாராட்டலை. அவரை கிண்டலும் கேலியும் நக்கலும் நையாண்டியும் பண்ணுறதுல தான் அதிகமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணார், அவர் தனி பாணியை கையாண்டார். தன்னோட கவிதையை வந்து யாரோ எழுதின மாதிரி சொல்லும்போது, இது யாரோ ஒருத்தர் அனுப்பிச்சார், இது எப்படி இருக்குன்னா, அப்போ வந்து ஓ அப்படியா, பரவாயில்ல. சில பேர் வந்து அது பாராட்டினாங்க, சிலர் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு அலட்சிய போக்கை காட்டினாங்க. இப்படியே இருந்த சமயத்தில் இப்போல்லாம் இந்த நவீன காலத்தில் இந்த கட்செவி, அதாவது வாட்ஸ்அப் இருக்கு இல்லையா, இந்த வாட்ஸ்அப்லலாம் இந்த குழுவெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா, கவிதைகள் அது இதுன்னு, அதில் வந்து கவிதைகள்லாம் போட ஆரம்பித்தார். அதில் கவிதைகள் போட ஆரம்பிச்சோன்னே சில பேர் இல்லை, பல பேர் பாராட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ அவருக்கு தன்னோட திறமையை பற்றி தெரிய ஆரம்பிச்சிது. அப்போ வந்து அவருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அப்படியே சிறு சிறு கட்டு கவிதைகளாக எழுதி பின்னால் அவர் வந்து ஒரு 2 புஸ்தகம் போட்டுட்டார். புஸ்தகம் போட்டதுனால பல இதில் கவிதைகள் வந்து அரங்கேறி சில இதில் சான்றிதழ்களும் பெற்றிருக்கார். அவர் யாரும் இல்லை, உங்களோட பேசிகிட்டு இருக்க நான் தான் இது. நன்றி.